எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஓய்வூதியர்களுடைய அண்மைக்கால கோரிக்கை ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் இருக்கின்ற ஓய்வூதியர்கள் குறிப்பிட்ட சில சங்கங்கள் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது 2026ஆம் ஆண்டுக்குரிய ஓய்வூதிய கொடுப்பனவை உரியவாறு பெற்றுத்தருமாறும் நிலுவைகள் தேவையில்லை என்றும் அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது மிக அண்மையில் சிலாபம் நகரில் ஓய்வூதியர்கள், அதாவது அரச பாடசாலை மற்றும் ஆசிரியர்கள் சார்பான ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்தை நடத்தியிருந்தன. இதன் போது இவர்கள் இது சம்பந்தமான ஒரு முக்கியமான தகவல் ஒன்று திவைன பத்திரிகையில் செய்தித்தாளில் 2025 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதாவது හිඟ වැටුප් එපා නියමිත විශ්‍රාම වැටුප 2026 සිට දෙන්න என்று சொல்லி இந்த கோரிக்கையை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது அரச பாடசாலைகளினுடைய ஓய்வு பெற்ற அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஓய்வூதியர்கள் அவர்களுக்குரிய கொடுப்பனவுகளை வழங்குகின்ற போது குறிப்பிட்ட காலத்துக்குரிய நிலுவைகள் வழங்கப்படுவதுண்டு. இப்போ உதாரணமாக தற்போது வெளியாகி இருக்கின்ற அநேகமான சுற்றறிக்கைகள் வந்து நிலுவைகளை உள்ளடக்கியவையாக குறிப்பிட்ட காலத்துக்குரிய நிலுவைத் தொகைகளையும் அரசாங்கம் வழங்க வேண்டிய தேவைகள் இருக்கும். இவ்வாறான சூழ்நிலையில் அரசாங்கங்கள் வந்து ஓய்வூதிய கொடுப்பனவை வழங்க முன் வருவதில்லை. ஏனெனில் பல பல்லாயிரக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு நிலுவைகளையும் சேர்த்து வழங்க வேண்டிய ஒரு தேவை அவர்களுக்கு உண்டு. எனவே இந்த சங்கத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையில் 2026க்குரிய அவர்களுடைய அடிப்படை சம்பளத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓய்வூதிய நலன் தொகையை பெற்றுக் கொடுக்குமாறும் நிலுவைகள் தேவையில்லை என்றும் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். எனவேதான் பாருங்கள், 2025ஆம் ஆண்டுல அரசாங்கம் வந்து 2025ஆம் ஆண்டில் ஓய்வு பெறுவோருக்கு 2027 பேசிக் அடிப்படையாக கொண்டு ஓய்வூதியம் வழங்குவதற்கு கூட அரசாங்கம் முன் வந்திருந்தது. காரணம், அதில் அரியர்ஸ்கள் அவ்வாறு எதுவுமே இல்லை. அந்த டைமில் இருக்கிற பேசிக்கின் அடிப்படையில் ஓய்வூதியத்தை வழங்குவது மாத்திரமே காணப்படுகிறது. எனவே ஓய்வூதிய சங்கங்கள் இவ்வாறான ஒரு அணுகுமுறை ஊடாக உங்களுக்குரிய கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நானும் கருதுகிறேன். அதாவது அரியர்ஸுகள், அதாவது பழைய தொகைகள் அல்லது சுற்றறிக்கைகளை பிற்திகதியிட்டு வெளியிடுதல் இவ்வாறு தேவையில்லை என்றும், அவர்களுக்கு புதிய பட்ஜெட்டில் புதிதாக சுற்றறிக்கைகளை வெளியிட்டு ஓய்வூதிய நலன்களை அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்குமாறு கோரிக்கை முன்வைப்பது மிகவும் பயனுள்ள ஒன்றாக காணப்படுகிறது. இருப்பினும் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பதை இதுவரை வெளியிடப்படவில்லை. இருப்பினும் ஓய்வூதிய சங்கங்கள் பல ஒன்று சேர்ந்து இவ்வாறு வரவு செலவு திட்டத்துக்கு முன்பதாக யோசனைகளை முன்வைப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இலங்கையில ஓய்வூதியதாரர்கள் அனைவருக்கும் பிரச்சனை உண்டு. அனைத்து பிரச்சனைகளும் ஒரே மாதிரியானவை அல்ல. வெவ்வேறு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுடைய ஓய்வூதிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே நேரம் சேவை ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகிறது. அதிபர் ஆசிரியர்களுடைய கடந்த கால சம்பள நிலுவைகள் பல காணப்படுகின்றன. அவர்களுடைய பிரச்சனை ஒருவாறு காணப்படுகிறது. அதே நேரம் இதர சேவையினர், தாதி சேவையினர், அதே நேரம் பாதுகாப்பு துறையினர் அவர்களுடைய சேவையிலும் கூட பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதே நேரம் தபால் உத்தியோகத்தர்கள், சுகாதாரத்துறையை சேர்ந்தவர்கள், முகாமைத்துவ உதவியாளர்கள் என ஒவ்வொரு சேவையினருக்கும் பிரத்யேகமான பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றையும் தனித்தனியாக நீங்கள் அணுகுவதன் மூலமாக, அந்தந்த துறை சார்ந்தவர்களை அணுகுவதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதியதாரர்கள் பொதுவான சங்கங்களில் இருப்பதோடு இவ்வாறு குறிப்பிட்ட உங்களுடைய சேவை சார்ந்தவர்களை ஒன்றிணைத்து கொண்டு பொதுவான ஒரு அமைப்பின் கீழ் ஒன்றிணைவதும் காலத்தின் கட்டாயம். காரணம், ஒவ்வொருவருடைய பிரச்சனையும் ஒவ்வொரு விதமானவை. அந்தந்த சேவையினருக்கு பிரத்யேகமான பிரச்சனைகள் காணப்படுகின்றன. எனவே அந்த பிரச்சனைகளை சில நேரம் அரசாங்கம் செய்மடுக்கக்கூடும். பொதுவாக முன்வைக்கின்ற கோரிக்கைகளை விட தனித்தனியாக அந்தந்த சங்கங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கையும் கூட அவர்கள் செய்மடுக்க வேண்டும். எனவே ஓய்வூதியதாரர்கள் பொதுவான சங்கங்களில் இருப்பதோடு இவ்வாறு உங்களுடைய சேவையின் அடிப்படையில் அல்லது நீங்கள் ஓய்வு பெற்ற காலத்தின் அடிப்படையில் ஒரு கோரிக்கையை முன்வைப்பதன் மூலமாகவும் பல பயன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்தோடு உங்களுக்கு பயனுள்ள பல வீடியோக்கள் இதில் காணப்படுகின்றன. அவற்றை நீங்கள் பார்வையிடுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.